ஏய் எந்திரிச்சியாங்க போட்டு மேய்ச்சி போடுவாங்க.
அந்த கிட்டு கிட்டு ஆகாய தத்தளிக்கும். இந்த பூமி கிட்டு கிட்டு பூலோக தத்தளிக்கும்.
ஆனா அவரோட உயிரை கையில வச்சுக்கிட்டு இருக்கிறாரு யமதர்மன்.
தேட வந்தேன யம தர்மனானே, அந்த தியாவருக்கெல்லாம் என்ன கண்டு பயந்தானே.
அவரை வந்து மீட்டுட்டு போறது.
அடன வந்தேன யம தர்மனானே, இந்த அண்ட தியாவரெல்லாம் கண்டு பயந்தானே. யார் யார் வேறு மழுகவே,
இடி போல பேர் வலிக்குதா,
யார் யார் வேறு மழுகவே, இட்டுகள் போல எங்கு கலங்கவே.
இடி போல பேர் வலிக்குதா.
ஓய்,
நான் யார் தெரியுமா?
யாரு?
ஏய் பார்த்தா ஜல்டாபுரத்துல சாப்பு கடையில முடி பொறுக்கிற இருக்குது.
யாரு என்னை கண்டா அச்சம் பயம் பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய வஞ்சனமே அடக்கி இந்த உலகத்துல கிடு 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 நடுங்க வேண்டும்.
அதான்.
அப்பேற்பட்ட வீர புருஷோத்தமான பேர் என்ன?
ஏய், தென் திசை ஆண்டு வரக்கூடிய யமனே.
ஏய் எவன்டா, ஏய் எவன்டா,
ஓ,
யமன்டா யமன்டா.
ஏய் எவன்டா,
அப்படி யமதர்ம ராஜா நீ சொல்றியே, உன் தாய் தந்தை யாரு? உனக்கு என்ன வேலை? நீ எங்க வாழ்கிறாய்?
ஏய்,
ஏய் நான் எவன்டா?
எவன்டானாலும் ஆ
என் தாய் தந்த சூரிய பகவான், சூரிய பகவான் அம்சத்தில் பிறந்தவனான் யமதர்மன்.
ஆ ஆ ஆ
இருந்தாலும் இந்த பூலோகத்தில என்ன ஒரு சத்தம்?
ஆ அப்படியா?
நாராயணா நாராயணா நாராயணா, நமோ நாராயணா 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 நாராயணா.
அவளு ஏப்பா கலத பிரியாணி கலத பிரியாணி
நாரதனா?
யமதர்ம மன்னனே, தென் திசையில் அங்கார கோபம், அகண்ட மார்புகள், கோரை பல்கள், செவட்ட தலை, விசாலமல்ல வள்ளிகள், கருத்த மேனி, பெருத்த உடல், நீண்ட கைகால்கள் படைத்த உலகத்தையே உயிர் பிடிக்கும் யமதர்மராஜாவே, தங்களுக்கு வணக்கம்.
வந்துருச்சு.
ஏய், வருகின்ற வழியிலே
தேவரிஷி
பொறுக்கிட்டு வந்தது அது.
அது இல்ல,
வருகிற சல்தாபத்தை வரும்போது அந்த சாப்பு கடையில
வருகின்ற வழியிலே டேய்
பொறுக்கிட்டு வந்தது.
சேவிங் ஷாப்ல,
வரும்போது அவனுக்கு ஆயில் முடிந்து விட்டது.
ஓ
அதனால் ஒரு சடலத்தை அப்படியே புடுங்கிட்டு வந்துட்டேன்.
ஏ சாமி, ஆயில் முடிஞ்சு போச்சுனாக்கா இன்ஜின் சிசி ஆயிடுமே.
அது அந்த ஆயில் இல்ல,
எப்படி
மனிதனுடைய ஆயுசு முடிந்து விட்டது.
ஓ ஓ ஆயில் பழம். சரி சரி, நீ மொத்தமா ஆயில் என்னீங்களே, அதான் வாசனை பண்ணேன்.
ஆமா. இருந்தாலும் வர வழியில அப்படியே வந்தேன்.
சரிங்க.
நாலு முடிந்து விட்டது என்று சொல்லி படக்குன்னு புடுங்கிட்டு வந்துட்டேன்.
நாலு முடி வந்துருச்சு. வெறுக்குன்னு புடிங்கி முடிஞ்சது இது.
ஆமா.
ஆமா,
எங்கிருந்து புடுங்க நீங்க இதையே? எங்க
மனிதனுடைய தலையை புடுங்கிட்டு வந்துட்டேன் அப்படியே.
தலையவா எங்க மொத்தமா புடுங்கி விட்டீங்களா? அத்தான் யமதர்மனே, நான் ஒரு தேவரிஷி. உங்க சமனாபுரி என்ற உலகத்தை பார்ப்பதற்கு நான் ஏன் வந்து தெரியுமா?
எதுக்கு?
உங்களுக்கு முக்கியமா ஒரு சன்மானம் வாங்கி தரணும்.
அப்படியா?
ஏன்னு கேளுங்க. பூலோகம் சுத்தி வந்தேன், அருமையான கண்கள் இல்லாத காட்சி கண்டு வந்துட்டேன்.
அப்படியே
அப்படியா?
ஆமா,
அருமையான சாமானம் வாங்கி கொடுக்குறேன்.
கண்ணுல பார்க்காத காட்சியா?
உன்னாலையும் முடியல, என்னால இன்னைக்கு நானே இன்னைக்கு தான் பார்த்தேன்.
அப்படியா?
பெரிய ஒரு ஏரி, எப்படி
சரி, பெரிய ஒரு ஏரி.
அத தண்ணியே இல்லை, மீன் துள்ளுகிறது.
ஏண்டா தண்ணி இல்லாத மீன் துள்ளுகிறதா?
உயிர் போகுமா வருமா, உயிர் போகுமா வருமா, இருக்குமா போகுமா என்று மீன் துள்ளுது, தண்ணி இல்லை.
அப்படியா? சரி.
இது எப்படி? அது அதிசயத்தை நான் பார்த்துட்டேன், நீங்க பார்க்கணுமில்ல?
அப்படியா? இந்த இந்த யம தர்ம அதை பார்க்க வேண்டும் என்று ரொம்ப ஆசையோடு ஆவலோடு இருக்கிறேன்.
எங்க பார்க்க தெரியுமா? இந்த
பொறுப்புடு பொறுப்புடு பொறுப்புடு.
இரு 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 அவசரமா கொடுப்பாங்க கொடுப்பாங்க. சாமி, ஏனண்டா யமனண்டா எல்லாத்துக்கும் பயந்தானே.
ஆமா.
அதனால அது எங்க தெரியுமா?
எங்க?
இந்த நந்தாபுரி.
இந்த நந்தனாபுரி.
அங்க சென்றால் பக்கத்துலயே தன்னம் தனிமையில மீன் துள்ளிக்கிட்டு இருக்குது.
ஓ, ஏறி மீன் பிடிச்சி பழக்கம் இருந்தாலும் சாவ போக உயிர் தப்பிச்சு.
இல்லை, தண்ணி இல்லையே, மீன் உயிரோடு இருக்குது.
அப்படியா?
தண்ணி வத்தி போச்சு, மீன் உயிரோடு இருக்குது.
சரி.
அதை நீங்க பார்க்கணுமில்ல?
அப்படியா? பார்க்கலாம்.
நான் பார்ப்பதை விட நீங்க பார்ப்பதும் அங்க என்ன நடக்குது என்பதும்
அப்படி காட்ட தவிரனா உன்னையும் அப்படி சடலத்தை புடுங்கிட்டு போயிடுவேன்.
இல்லை இல்லை இல்லை. நாராயணா நாராயணா எடு கேளு. அந்த இடத்துக்கு பக்கமா தான் வருவேன். அங்க நின்று கை நீட்டி காட்டுவேன்.
சரி.
நீங்க தான் போய் பார்த்துக்கணும்.
ஆ,
நீங்க போய் பார்த்துக்கணும்.
அப்படியா?
பாப்போமா?
அப்படியா? நான் காட்டு.
நாராயணா நாராயணா பகவானே. இப்ப
ஆ
நந்தாபுரி வந்துட்டோம்.
ஆ ஆ ஆ
அருகில நீங்க நிக்கிறீங்க, நான் ஒண்டிக்கிட்டு தான் இருப்பேன். ஏன்னு கேளு.
ஏ ம் ம்
அதிசயத்தை நல்லா இருக்குதா நல்லா இல்லையா? வலிக்குது
வலிக்குதாவா?
இல்ல, வலி எப்படி?
ஆ,
வலி வலி இல்லைங்க இல்லைங்க, வலி வலி அப்புறம் தான் தெரியும்.
போய் வலிக்குதான்னு சொன்ன உடனே எனக்கு அப்படியா?
முன்ன பாக்குறது அப்புறம் தான் வலி தெரியும்.
சரி சரி சரி. அப்படியா? சரி.
நாராயணா நாராயணா நாராயணா.
சாமி ஆண்டவா ஐயா உயிர்களை கவ்வி தின்னும் உத்தமரே சரணசாமி.
அடா அடா.
சாப்பிட்றான்.
ஐயா சரண சரணம் வரண வரணம் வந்தனாமே உமது பாதம்.
ஐயா சரண சரண வரண வரண வந்தனமே உமது பாதம். சுவாமி, தங்களுடைய திருவடி பாதங்களுக்கு அநேக கோடி வணக்கம் சுவாமி, வணக்கம்.
அம்மா என்னமோ பாவம், யாரு பெத்த புள்ளியோ நம்ம பாதத்தை வணங்குது.
என்னென்ன பண்ண
நாம அதுக்கு பதில் சொல்லுது.
ஆமா சொல்லுது சாமி, சொல்லுது.
நல்ல மரமா கொடுங்க சாமி, அப்புறம் தான் உனக்கு கிடைக்கும்
அப்படியா அம்மா?
பரிசு.
சுவாமி.
இருந்தாலும் என் பாதத்தை பணிந்ததனால் பூவோடு பொட்டோடு மாங்கல்ய சுகத்தோடு என்றுமே சுகமாக வாழ்வாயம்மா.
அங்கதான்டா இருக்குது வேலையை.
சுவாமி,
சரி.
உனக்கு தான் வாய் வாழா போகுது.
இந்த உலகிலேயே அதாவது யானை முதல் 8000 ஜீவங்களுக்கு உயிரை பிடிக்கக்கூடிய உயிர் ஜீவத்தை அளிக்கக்கூடிய யம தர்மராஜன், நீதி நேர்மை கண்ணியம் கட்டுப்பாடோடு வாழக்கூடிய மனிதர்.
ஆ ஆ யம தர்மன். ஆ ஆ
அதாவது எல்லா தேவர்களும் ஏமாத்திடுவாங்க, இந்த தேவ யம தர்மம் மட்டும் நீதி நேர்மையோட கடைபிடிச்சு ஆட்சி ஆளக்கூடியவர்.
ஆ ஆ ஆ ஆமா.
எப்படி கீழே என்ன ஓடுது?
ஆ ஆ ம் இமயமலை.
அக்னி ஆறு, மேல இமயமலை. ஒரு தவறு செஞ்சாலும் இமயமலை எங்க வந்து விழும்?
ஆ தலை மேல தான் விழும்.
உளுந்து எங்க போவேன்?
ஆ ஆமா.
ஆத்தோடு பார்த்து போயிடுவேன் அக்னி ஆத்துல.
ஆ ஆ ஆ
அதனால நீதி நேர்மையோட ஆட்சி புரியக்கூடியவர். அதனால தாங்கள் கொடுத்த வர நிச்சயம் பலிக்கும்.
ஆ உண்மைதான் அம்மா.
உண்மைதானே? சரி சுவாமி.
யாராவது உனக்கு இடைஞ்சல் கொடுத்தா ஒரே கொஞ்ச நேரத்தில் சொல்லு, நான் போனதும் படுக்குன்னு புடிங்கிட்டு வந்துடுறேன்.
நீ படுக்கத்தான் போற.
நீ பிடிங்கிடுவ, நீ பிடுங்கிறதுல தெரியும் தெரியும்
ஆ சரி.
சுவாமி.
ஆ ஆ ஆ
ஆகட்டும். இருந்தாலும் அதாவது என்னுடைய மாலையை தூரம் வந்து வரீங்களா?
ஆ எதுக்கு எதுக்கு எதுக்கு?
என்ன வரம் கொடுத்துருக்குறீங்க, இந்த வரம் பழிச்சிருக்குதா இல்லையான்னு பார்க்கணும்ல நீங்க.
ஆ அப்படியா? சரி, அப்படியா நான் போலாம்.
பாருங்க.
ஐயோ, பணம் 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 பணம். ஐயோ ஐயோ ஐயோ, பணமே பணம், பணமே பணம். ஐயோ
யார் மன்னவனும் மாண்டிருக்க யம தருமா?
ஐயோ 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 ஐயோ, அட பாவி நாரதா, இங்க கொண்டு வந்து விட்டுட்டானே அப்பா. ஐயோ ஐயோ, பணம் பணம்.
மாங்கல்யத்தோடு வாழ்வது எப்படி யமனே?
ஐயோ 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 ஐயோ
புண்ணியரு மாண்டிருக்க யமனே.
ஐயோ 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 ஐயோ
பூ போட்டு வாழ்வது எப்படி யமனே?
ஐயோ.
ஐயோ
என் மண்டவன் மாண்டு 3 போது 6 பொழுது ஆகுது.
நாராயணா
எப்படி வாழ்றது?
ஐயோ
பூவோட பொட்டோட சுக மாமா கண்டச்சியோட வாழ்றது.
ஐயோ ஐயோ, இந்த ரகசியம் எனக்கு தெரியாத போச்சே. மீன் செத்து போய் உயிரோட உயிர் போவது வருவதுமான்னு சொல்லிட்டானே நாரத. நான் பாக்குறதுக்காக வந்தனே சாமி.
பார்த்தல?
ஐயோ ஐயோ, அங்கிருந்து இங்க வந்து பார்த்தா பணம் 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 பணம்.
பாத்தியா? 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 பாத்தியா?
ஐயோ ஐயோ,
அது யாரு? அந்த பணம் யாரு?
யாரு தெரியலையே எனக்கு.
யாரு? என் புருஷன். எனக்கு தொட்டு தாலி கட்டிய புருஷன்.
ஊம்புருசனா? அட பாவி, மருந்து இருந்து வச்சு கொண்டு போட்டியா? ஐயோ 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 ஐயோ,
நான் கொன்னா நீ தூக்கிட்டு போயிருவியா? நான் மருந்து வச்சா?
பத்தல
இந்த ஏன் புருஷன் சொன்னதுக்கு மருந்து வச்சுட்டு ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி சத்தானா தெரியல சாமி.
நான் மருந்து வச்சா நீ தூக்கிட்டு போயிருவியா? தூக்கிட்டு போயிருவியா? ரெண்டு சாட்டு பிடிச்சி அடிச்சு தூக்கிட்டு போயிருவியா?
ஐயோ, அடடா, டெய்லி வாங்குற வேலை தானா அம்மா?
படுக்கிறான்.
என் புருஷன் உயிர் வேணும்.
ஆ
நீ கொடுத்த வர கொடுத்த வர பழிக்கணும்.
ஆ,
பழிக்குமா பழிக்காதா?
ஐயோ, உயிரை பிடிக்கிறவனே நான் தான்.
அப்ப இந்த புருஷன் உயிர் உனக்கு குடு.
ஐயோ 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 ஐயோ, ஐயோ ஐயோ, இரம்மா இரம்மா, அவசரப்படாத.
எங்க புருஷன் உயிர்? எங்க புருஷன் உயிர்? என் புருஷன் உயிர் எங்க? புருஷன் உயிர் எங்க?
இன்னும் புண்ணு ஆறுல அப்படியே இருக்குது. இன்னைக்கு என்ன கதி ஆகுதோ? அப்பா, இப்போ என்ன வேணும் உனக்கு?
என் புருஷன் உயிர் வேணும். என் புருஷன் உயிரோடு வேணும்.
உயிரா வேணும்? ஆ
என் மாங்கல்யம் நிலைக்கணும்.
ஆ,
இந்த தேவர் கொடுத்த வரமும் பழிக்கணும்.
அப்படியா?
இந்த தேவர் எத்தனை பேர் எனக்கு வரம் கொடுத்தீங்களோ அத்தனை வரம் எனக்கு பழிக்கணும்.
ஆ அம்மா, என்னுடைய இடத்துல சித்திரபுத்திரன் இருக்கிறான்.
சரி,
அதனால அவனை விட்டுட்டா உயிரெல்லாம் பிடிச்சிட்டு வர வைக்குவேன்.
கூப்பிடு.
உயிரை பிடிச்சி வர வச்சு
உன் சித்திரபுத்திர கூப்பிடு.
அவனை கூப்பிடு. சித்திரன் படுத்துறவன்
நான் அதை பெரிய பொக்கிஷத்துல போட்டு வைத்து வருவேன். இருந்தாலும் அவனை கூப்பிட்டு கேட்கலாமே.
கூப்பிடு சித்திரபுத்திர.
தெரியாத ஏதோ மாத்திக்கிட்டு பிடிச்சிட்டு வந்தா நமக்கு பிரச்சனை தானே. இந்த அடியெல்லாம் நமக்கு இன்னும் அதிகமாகி போயிடும்.
உண்மைதான். ஆமா,
அதனால அடியா சித்திரபுத்திரா
சித்திரன் படுத்துறவன வாடா.
வாடாங்க. இது
ரெண்டு பேரும் வரையாங்க.
சாமி
ஆமா, யார போய் பிடிச்சிட்டு வந்த?
3 நாளைக்கு முன்னையா?
ஆ,
இரு கட்டை பாக்குறேன்.
என்ன கூட தான் பார்ப்போம்.
கட்டையை பாக்குறியா?
கட்டை எடுத்து பாக்குறேங்க.
ஆ, அவர் கட்டி எடுத்து கொடுப்பாரு, கட்டையை பார்க்காத.
கட்டையை எடுத்தா
சாமி நான் தவறு செஞ்சு விட்டேன்.
ஆ, தவறு செஞ்சியா? என்ன தவறு?
கோழி கடைக்கார முத்து பையன்
ஆ
தண்ணியில் நினைச்சு நினைச்சு இடம் போட்டு கொடுத்துக்கிருந்தான்.
ஆ
அவனுக்கு தான் ஆயில் பழம் முடிச்சிச்சு.
ஆ,
அவனை பிடிக்கிறது விட்டுட்டு முத்துராஜ பிடிச்சிக்கிறது.
உன்னை தொட்டு எதுக்கு அடியா?
ஏன்டா
ஏய்,
இரு, அவனை எதுக்கு அடிக்கிற? அவனை எதுக்கு அடிச்ச?
எப்படிடா மாத்தி புடிச்சிட்டு வந்த?
எப்படா பாட்டை படிச்சுக்கிட்டு வந்த?
எதுக்கு அடிச்ச? எதுக்கு அடிச்ச?
கோழி கடைக்கார முத்து பையனை தான் புடிச்சிட்டு வர சொன்னேன்.
ஆயில் முடிஞ்சு போச்சு, அவனை பிடிக்க சொன்ன.
அவனை புடிச்சிட்டு வாடான்னு முத்துராஜனை புடிச்சிட்டு வந்துட்டானாமே.
அதுக்கு ஏண்டா அப்ப இத்தனைக்கு
ஒரே
ஐயோ ஐயோ ஐயோ,
கட்ட வேற கட்ட எடுத்து கொடுத்துட்டான் அந்த திருட்டு பையன்.
நாராயண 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 நாராயண.
அம்மா இல்ல இப்படியே ஒவ்வொருத்தரா கூட்டிட்டு வந்து விடுவியா?
நான் தாண்டா எங்களுக்கு இந்த கேடு.
இல்லை இல்லை, இரு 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 இரு.
இல்ல எந்திரி எந்திரி உயிரை கொடுப்பியா?
உங்களுக்கு எடுக்க வேண்டாமா?
உயிர் வேணும் வேணும்.
அப்படின்னா என்ன அடிச்சா கொடுக்க மாட்டேன். வழிகாட்டுறேன் வழிகாட்டுறேன்.
அம்மா அடிக்காதம்மா,
எம தர்மா சாப்பிட்டீங்களா?
போதுமடாப்பா, நீ வாங்கி கொடுத்த வருமானம்.
சாப்பிட்டீங்களா?
ஆ
நல்லா அவரப்பா சாப்பிட்றோம்.
பேச பருப்போட.
ஆ
அதாவது தாத்தா
மறுபடி புண்ணானது மாதிரி மறுபடியும் ஆகி.
இப்படி தான் பேசிட்டு இருப்பீங்களா? அப்படி
இது ஆச்சு ஆச்சு. இரு இரு. வா தாத்தா, வா தாத்தா, அடிக்க மாட்டேன்.
ஆ சரி.
வா தாத்தா சொல்றேன்.
எம்மால என்ன தவறு இருக்குது சொல்லு.
தாத்தா இப்ப நான் தான் தலைவன். வா எந்திரிச்சு வா.
இருமால என்ன தவறு?
இல்லை இல்லை, இருமா இருமா இருமா, வேண்டாம் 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 வேண்டாம். வா தாத்தா, எங்க தாத்தாருக்கு ஓவுது. வா தாத்தா.
ஆ
யம தருமனே, அதாவது
ஆ ஆ
விந்ததாபுரி ஆண்டு வரக்கூடிய இளவரசராகிய முத்துராஜனுக்கு துர்மார்க்கமா இல்ல ஆயுள் முடிஞ்சதா?
ஆ ஆ ஆயில் முடியவில்லை.
துர்மார்க்கம்.
துர்மார்க்கம்.
இது மாற்றி பெயர் மாற்றி போய்விட்டது.
ஆ பேர் மாறி போய்விட்டது.
நான் தான் தெரியாத பிடிச்சிட்டு வந்தேன்.
ஆ ம் ஆ
அதனால இது ஏன் செஞ்சேன்னா, இந்த பெண்ணு உத்தமையான ஒரு பெண்ணாகப்பட்டவள், அதாவது பத்திரி குணம் படைத்தவர்கள் பரதேசம் போகக்கூடாது.
ஆ ஆ சரி.
எப்படி?
ஆ
அதனால பூவும் பொட்டோட வாழ வேண்டும் அப்படி என்று இது ஆரம்பித்தவனே நானே தான்.
ம் அப்படியா?
ஆமா, நான் முன்ன வாங்கினேன், நீ பின்னால வாங்கினீங்க, அவ்வளவுதான்.
அதெல்லாம் உன்னுடைய சூழ்ச்சியா? ஆ
நல்லா வாங்கணும்.
சரி சார்.
அதனால இருப்பது உயிர் எங்க எங்க கூட தான் இருக்குது.
ஆ எங்கிட்ட தான் இருக்குது?
அந்த உயிரை கொடுத்து விட்டால் நாம் கொடுத்த அந்த அம்மனுக்கு
ஆ ஆ ஆ
ஆ நீடு
மாங்கல்யம் சுகமிட்டு சொன்ன வார்த்தை நிலைக்கும்.
இப்படியே தான் பேசிட்டு இருப்பீங்களா? ஞாபகம் எனக்கு.
ஐயோ கொடுக்கறேன், நீ கேட்கும் போது இல்லைன்னு சொல்ல மாட்டேன், கொடுத்துட்றேன்.
இரு இரு இரு. அதனால அந்த சித்திரபத்திரை கூப்பிட்டு அந்த உயிரை மாற்றி கோழிக்கடை முத்துராஜை பிடிச்சிக்கிட்டு இந்த முத்துராஜ உதவி பண்ணு.
ஆ அப்படியா?
சாமி அவன் உயிர்.
டேய். ஆ
ஆனா காரிய வந்து சாவுக்கு வரணும்னாலும் சாயந்தரத்துக்கு வருவாங்க.
சரி.
அதனால அதை பார்த்துட்டு வரணும்னா அவன் உயிர் தண்டையில தான் இருக்குது.
ஆ
அந்த உயிரை கொண்டு வந்து கொடுக்குறோம்.
ஆ
நான் போய் கோழிக்கடைக்கார முத்து பையன் பிடிச்சிட்டு வந்துடுறேன்.
ரைட்டு, அதான் பாருங்க, எல்லாம் கேட்டுங்க.
சரி, போய் அக்கத்தை பிடிச்சிட்டு வா.
ஒரு பிரேதம் இறந்து போய்விட்டால், அதாவது இன்னைக்கு செத்தால் நாளைக்கு 3 நாள் பழமொழி.
ம் ம் ஆமா.
அந்த 3 நாள் வரைக்கும் அந்த நம்ம அரண்மனையில மேல் தண்டை வாசப்படி வழியாக அந்த உயிர் இருக்குமா?
ம் ம் ஆமா ஆமா. எதுக்கு அந்த உயிர்?
மாடிக்கீழ கிடக்கும்.
ஆ ஆ
ஆனா அந்த உயிர் நன்மை தீன்மை வரக்கூடிய மக்கள் யார் யாரு
யார் யார் சொந்த பந்தம் யார் யார் வராங்க?
அப்படி என்பதை இந்த ஆத்மா, இந்த லிங்கம் சொல்லக்கூடிய இந்த சிவனுடைய ஆத்மா, அந்த உயிர் அந்த தண்டையில் இருக்குமா?
ஆ ஆ ஆ ஆ ஆமா
3 நாளைக்கு இன்னைக்குமே உண்டு.
ஆமா.
இது புராணத்திலேயும் உண்டு. அதை போல சித்திரபத்தா அந்த இருக்கிற உயிரை
ஆ ம்
சீக்கிரம் கொண்டாடா, அடி தாங்க முடியலடா, சீக்கிரம் வாடா.
கொண்டு வா, கொண்டு வா. போ.
மீண்டும் கிடைச்சி போயிருமா என்னமோ.
அப்ப பத்தல
ஐயோ
சீக்கிரம். எவ்வளவு நேரம்?
ஐயோ வேண்டாம், புடுங்கி கூட கொடுத்துட்றேன், புடுங்கி கூட கொடுத்துட்றேன்.
நேரம் ஆகுது. சீக்கிரம் கொண்டா, சீக்கிரம் கொண்டா.
குடி கொடுக்குறாங்க பாரு.
உயிரே உயிரே உயிரே.
இந்தாங்க, இந்த சிம்பல் அடிச்சு வச்சிருக்கிறேங்க.
அப்படியா?
இந்த சிம்பல் அடிச்சு
அப்படியா?
சிம்பிளியா?
சிம்பல்ல ஆ சிம்பல் அடிச்சு
சிமிலி, சிமிலிக்குள்,
இந்த சிவிலிலே இருக்குது.
ஆ
சிமிலிக்குள்
அம்மா ஏதோ மாத்தி பிடிச்சிட்டான் சித்திரபித்தான்.
கூட உயிர் சீக்கிரம் கொடு.
ஆ
வீசு.
ஊத்தி கையில் கையில் போட்டி போட்டி போட்டிக்கு பாத்து.
கையில் போட்டு தெளிங்க.
ஓ நமச்சிவாய நமக.
ஓம் நமச்சிவாயா,
ஓ நமச்சிவாய நமக.
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
ஓ நமச்சிவாய நமக.
ஐயோ பாம்பே, ஐயோ பாம்பே, ஐயோ சஞ்சலனாக வந்தே. ஐயோ பாம்பே, ஐயோ பாம்பே, ஐயோ பாம்பே, பாம்பே, ஐயோ பாம்பு, ஐயோ பாம்பு, பாம்பு,
நாராயண நாராயண. முத்துராஜா வாயிங்க.
ஐயோ பாம்பு.
இல்லப்பா வாப்பா.
ஏ பாம்பு வேணா ஊம்புனிட்டு இருக்கிற.
ஏமா உயிர் கொடுத்ததும் உன் வீட்டுக்காரன் ஊம்பே ஊம்பே பாம்பு.
அந்த அதிசயம்
என்ன காரணம்? அதனால நீ கானகத்துக்கு வேட்டைக்கு செல்லும் பொழுது உன்னை பொண்ணுக்கு ஒரு பெயர் ஒன்று, பெயர் ஒன்றாக போய்விட்டது.
ஆமா சரி,
அதனால
இருங்க இருங்க
ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம்.
பெயர் ஒன்றாக போய்விட்டது.
ஐயா, என்ன பாம்பு கடிச்சிருக்குது. ஆனா இப்ப மயக்க போட்டு படுத்து நடக்குது.
ஆமா.
இப்ப தெளிவா இருக்கிறேன், நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
சுவாமி வந்தா
வர்றாங்க வாங்க, நீங்க சாப்பிடுங்க வா.
என்னது?
நான் தான் உனது கணவர், உன் கணவர், உனது தேவி,
யாரு?
ஒரு கொஞ்ச நேரம் உட்காருங்க.
இப்ப அம்மாளுக்கு உண்டு. உன்னை போல தேவின்னு யார் ஏத்துக்குவா?
என்னது
உன்னுடைய தேவி.
என்னுடைய தேவியா?
ஆமா.
எங்கே வீதியில கிடக்கிற தேவடியெல்லாம் எனக்கு தேவின்னா நான் ஒத்துக்க முடியுமா?
கொண்டாட்டினா எப்படி ஏத்துக்க முடியும்?
நான் சின்ன சிறு வயது, சிறிய பாலகன், நான் கல்யாணம் ஆகாதவன், கண்ணி கழியாத பையன். கண்ணி கழியாத பையனை போய் நீ தான் எனக்கு கணவன் சொன்னா நான் எப்படி ஒப்புக்கொள்ள முடியும்?
நீ எல்லாம் ஒப்புக்கொள்ளாத. என் தேவர் மூவர் யாவரும் இருக்கிறாங்க, இவங்களை கூப்பிட்டு கேளு, அவங்க சொல்லுவாங்க. வந்து நில்லுங்க, வரோம்.
இருங்க இருங்க. இவர் யாரு?
இவர் தான் வைகுந்த வாசன்.
வாங்க
போங்க.
வா.
ஏனோ
எனக்கு கல்யாணம் ஆச்சா?
ஆச்சுப்பா.
நான் கானகத்துக்கு தான் வந்தேன்.
ஆமா,
கானகத்துக்கு வந்தவனுக்கு எப்படி எனக்கு கல்யாணம் ஆச்சு?
பொறுமையா கேட்டு சொல்றேங்க.
எப்படி?
எப்படி என்றால், நீ கானகம் சென்றாய் அல்லவா?
சரி.
அக்குடிமுடி மக்களுடைய குறையை தீர்ப்பதற்கு கானகம் சென்றாய்.
சரி.
அந்த கானகத்திலே உன்னை கருணாக தீண்டிவிட்டது.
ஆமா.
அப்பொழுது எப்படின்னா, பிறக்கும் போது ஒரு பேரு, போகும்போது ஒரு
சரி.
ஒரு தூர்.
தூரு.
அதை கேட்கல, கல்யாணம் எப்படி ஆச்சு?
கல்யாணம் ஆச்சதுக்கு சொல்ல.
ஆனா அதனால உன்னை விட்டு
பிடிக்கிறதும் அடிக்க பயந்துக்கிறான், அடிக்கிறதுக்கே பயந்துக்கிறான்.
ஆ.
சொல்லு.
சரி அவரு தேவர்களே, இதோ ஆரணி மாட கானக சென்று ஆரணி மாட கானகத்திலே கருணாக தீண்டியது.
ஆமா,
கருணாக தீண்டியதனால் என்னை எடுத்து தகனம் செய்யலாம் அப்படி என்று எந்த டைமில் என்னை தகனம் செய்தால் நாட்டுக்கு நன்மையாகும் அப்படி என்று என் தந்தையாகப்பட்டவர் சாதகத்தினுடைய
உண்மைதான்.
முறை பார்த்தார்.
புரோசரை கூப்பிட்டு புரோகிதரை கேட்க புரோகிதராகப்பட்டவர் சொன்னார், கண்ணி கழியாத உன் மகனை தகனம் செய்துவிட்டால் நாடு அழிந்துவிடும் அப்படி என்று சொல்ல எனக்கு செத்தவனுக்கு கண்ணி கழித்தார்கள்.
ஆமா ஆமா, சட்டவனுக்கு சத்தியவதி கல்யாணம் பண்ணிட்டாங்க.
கழித்தார்கள். அதனால இந்த பெண்ணை எனக்கு திருமணம் செய்து வைத்தாரா?
பொய்யான வார்த்தையை பேசி செத்த புணத்துக்கு கண்ணை கட்டித்தான் மங்களையை சூடுவோம் என்ற வார்த்தைக்காக நீ செத்த பணம் என்று அந்த அம்மாவுக்கு தெரியாது.
சரி, ஆஹா, சரி சரி,
அந்த அம்மா கண்களை கட்டிதான் அவளுக்கு நீ தாலி கட்டின.
அப்படியா?
ஆமாப்பா.
அப்படி என்றால் மாண்டவனுக்கு திருமணம் இருந்தாலும் ஒரு மாண்டு போன பணத்துக்காக மாங்கல்ய சூடிய பொண்ணு உன்னை நிச்சயமாக மனமாற நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன்.
திருமணம் உண்மை. ஆமா. சரி.
இதோ தேவருடைய முன்பதாக உன்னை நிச்சயமாக இந்த விந்தநந்தனாபுரிக்கு மீண்டும் நீயே அரசி.
ஆகட்டும்.
மகாராணி.
ஆமா, நானே மன்னனாகட்டும்.
ஆமா, இருந்தாலும்
கேளு சகோதரரே, என் நாட்டை நாடு மகாநாடு பேரு புகழ் பெற்ற அழகு திரு பொன்னாடு.
அப்படி.
என்ன ஆனா பிறந்த அப்பமார்களும் பெண்ணாக பிறந்த அருமை தாய்களும் சிறியோர் பெரியோர் யாவற்றை பேரும் கடலை போல் சுமந்து ஸ்ரீலா ஸ்ரீ அம்மனாகப்பட்ட கள்ளிக்கடை மேட்டிலே அமர்ந்துள்ள ஸ்ரீலா ஸ்ரீ காளிகாதேவியா மாரியம்மனுடைய அனுகிரகத்தால் ஊர் பொதுமக்கள் அனைவற்று பேரும் ஒன்றாக நின்று இன்னும் கோயில் பூசாரி ஐயா அவருடைய தலைமையிலே இன்று தினத்திலே நாடகம் அரங்கேற்றோம். இன்று வைத்துள்ள நாடகம் சத்தியாவதி கல்யாணம் முத்துராஜன் பட்டாபிஷேகம் என்ற நாடகத்தை கேட்டால் உள்ளதை பாட்டாக படித்து எங்களால் இன்று வரை இந்நாடகத்தில் நடத்தினோம். இந்நாடகத்தில் ஏதோ ஒரு பிழை இருந்தாலும் தங்கள் வயிற்றிலே ஒரு குழந்தை பிறந்து ஓர் தவறுகளை செய்துவிட்டார் வா என்று அழைத்து வலதுகால் மேல் அமர வைத்து தாவாயினால் மொத்தமிட்டு எவ்வாறெல்லாம் மன்னிக்கிறீரோ அவ்வாறு எங்களை மன்னித்து எங்களுடைய நாடக வித்துடன் முற்றியடைந்து அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்க வாழ்க என்று வாழ்த்து உங்களிடம் விடைபெறுகிறோம். வாழ்க. நன்றி நன்றி நன்றியோடு நன்றி மன்னித்து.
தூங்குனீங்களா ஆயா? அப்புறம் கை தட்டுங்க.
அது மட்டுமல்ல, நமது சத்தியாவதி கல்யாணத்தை விடியவர்களும் நேரடியாக ஒளிபரப்பு செய்த நமது சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் கருப்பூர் ஏன்னா கருப்பூரை சேர்ந்த அண்ணாராகிய யூடியூப் சேனல் செல்வண்ணா அவர்கள் விடி 30 இரு கரங்களிலும் கை மாறி மாறி ஒளிபரப்பு படுத்தக்கூடிய அண்ணாராகப்பட்ட செல்வண்ணா அவர்களுடைய குடும்பத்திற்கு அருகு போல் வேரூன்றி மொங்கல் போல் வளர்த்து எந்த முகமானாலும் தங்க முகமாகி ஒரு காஞ்சானம் கொடுக்க வருகாஞ்சானம் வளர்ந்து என்னும் நிலைமறை எல்லா வல்ல இந்த சக்தி மாரியம்மனுடைய சன்னிதானம் எவ்வாறு வாங்கி வளர்ந்தோ அவ்வாறு அவர் குடும்பம் வாங்கி வளர இந்த அம்மனை பிரார்த்தனை செய்கிறோம். ஓம் சக்தி.